Praise the Lord. இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றப்படுவதும் இல்லை என்று சொல்லி ஏசாயா அறுபத்தி ஐந்து ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமியானது தேவன் படைத்த நாட்களில் செழுமையாயும் சிறப்பாயும் மேன்மையுமாய் இருந்தது. ஆதாமுடைய கீழ்ப்படியாமையினாலே அது சாபத்துக்குள்ளானது. இதை மனுமக்களுடைய பாவத்தின் நிமித்தம் அக்கிரமத்தின் நிமித்தம் இன்னும் அதிகமாக பூமி சபிக்கப்பட்ட அப்படின்னாலே இது அழிவுக்கு நேராக நியமிக்கப்பட்டிருக்கிறது என்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். என் தேவன் அதற்கு முன்பு அவர் வரப்போகிறார். அவர் வருகையில் நம்மை சேர்த்துக்கொள்ள என்று அவர் சொல்லுகிறார். இந்த பூமி ஒரு புறம் அழிவை நோக்கி போனாலும் இந்த பூமியில் வாழ்கிற நாம் புதிய சிருஷ்டிகள் என்கிறதை நாம் மறந்துவிடவே கூடாது. பழையவளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதான் என்று சொல்லி வேதத்தில் நாம் அறிந்திருக்கிறோம். எனவே கர்த்தருடைய வருகை பரியந்தம் இந்த சபிக்கப்பட்ட பூமியிலே நாம் வாழ்ந்தாலும் நாம் புதிய சிருஷ்டிகளாக இருக்கிறபடியினாலே ஆண்டவர் நமக்கு சொல்கிற ஒரு காரியம், இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் ஈசாக்கு விதைத்து அவன் உரத்தினை அறுத்ததைப் போல நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டது முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் கொடுத்ததைப் போல தேவன் நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த சாபத்துக்குள்ளான பூமி அழிகிறதுக்கு முன்பு ஆண்டவராகிய இயேசு வருகை தந்து நம்மை அழைத்து சென்று புதிய வானம் புதிய பூமியிலே சேர்ப்பார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த பூமி இனி நினைக்கப்படுவதும் இல்லை, நம்முடைய மனதில் தோன்றப்படுவதும் என்று சொல்லி தேவனே வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆமென்.